தூத்துக்குடி மாவட்டம்.
மற்றும் இந்த துறை செக்ரட்டரி அவர்களே மற்றும் தலைமை உரையாற்றி அமர்ந்திருக்கும் மாவட்ட ஆட்சியாளர் அவர்களே, கூடுதல் ஆட்சியாளரே மற்றும் RDO sir, DRO sir, அனைத்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அரசு ஊழியர்களுக்கும் மற்றும் பயணியர்களுக்கும், இரண்டு முகாமை சேர்ந்த அனைத்து பிரதிநிதி, ஏன்னா இவங்க தான் முதல்ல வந்து கோரிக்கை வச்சாங்க. அது மாப்பிள்ளூரணியாக இருக்கட்டும், குளத்துவாய்ப்பட்டியாக இருக்கட்டும், தாப்பாத்தியாக இருக்கட்டும், அனைவருக்கும் நன்றி. இந்த கூட்டத்தின் நோக்கம் நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுக்கு முன்னோடி நம்ம தாப்பாத்தி வந்து எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம எட்டயபுரம் ரோட்டில் தான் இருக்குது. மதுரையெல்லாம் கடந்து தான் போக முடியும். அந்த முகாமில் வந்து நிறைய பேர் கோரிக்கை வச்சாங்க. நம்ம பார்லிமெண்ட் உறுப்பினர் வந்து கடந்த 5 முறையும் அவங்க தான் பார்லிமெண்ட் உறுப்பினர். எல்லா இடமும் கோரிக்கை வச்சோன்னே அப்போதைய ஒரு ஒரு வீடாக ஆய்வு பண்ணி அந்த வீடு இருந்த நிலைமையெல்லாம் உடனே தொலைபேசி மூலமாக நம்ம தமிழக முதலமைச்சர், இப்போதைய முதலமைச்சர் அவர்களுக்கு தொடர்பு கொண்டு தெரிவித்த உடனே அவ்வளோ பிரதிநிதி கூப்பிட்டு உடனடியாக தமிழ்நாடு முழுவதும் 3 நாளில் ஆர்டர் வந்தது. ஏன்னா அது இதை வச்சு தான் நம்ம முதலமைச்சர் கவனத்துக்கு போச்சு. தலைவர் கலைஞரால் இந்த முகாம் அங்கங்கே முகாம் கொண்டு வந்தாலும் அதுக்கப்புறம் எந்த டெவலப்மெண்ட்டும் கிடையாது. இப்போதே நம்ம முதலமைச்சர் தான் பண்ணியிருக்காரு. அதை எடுத்து உரைத்தது தூத்துக்குடி மாவட்டத்துக்குன்னு பேசல, அனைத்து நம்ம இலங்கை தமிழர் முகாமை சேர்ந்த அனைவருமே தொடர்பு கொண்டாங்க. அன்றைக்கி நானும் உடன் சென்றேன். நம்ம பார்லிமெண்ட் உறுப்பினர் அக்கா அவர்கள் கூட உடன் சென்றேன். இந்த முகாம் குளத்துவாய்ப்பட்டி முகாம் இருக்கட்டும், மாப்பிள்ளையூர் முகாம் மிக மிக மோசமாக இருந்தது. அதாவது ஒரு சின்ன அந்த பாத்ரூம் சைஸ் சந்திலே 10 20 பேர்னா இருந்தாங்க. அந்த நிலைமை இருந்தது. அந்த முதலமைச்சர் அவர்கள் நன்றி தெரிவிக்கிறேன். இதை எடுத்துக்கொண்டு உரைத்த, அதான் நம்ம தூத்துக்குடி மாவட்டம் சார்பாக கொடுத்தாலும் குளத்துவாய்ப்பட்டியாக இருக்கட்டும், தாப்பாத்தியாக இருக்கட்டும், நம்ம மாப்பிள்ளூரணி பஞ்சாயத்தாக இருக்கும், இன்றைக்கி அனைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து முகாமுக்கும் இந்த மறுவாழ்வு கிடைச்சி வீடு சுகாதாரமாக இருக்காங்க. அதான் நம்ம இதை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அக்கா அவர்களுக்கும். மற்றும் இந்த நோக்கம் ஒரு சின்ன வேண்டுகோள் தான். அரசாங்கம் வீடு கட்டிரும், அதுக்கப்புறம் நம்ம பெயிண்ட் அடிக்க மாட்டோம், ஒன்றும் செய்ய மாட்டோம். தினசரி நம்ம வீடு மாதிரி பெயிண்ட் அடிக்கலாம். வருஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் எந்த மதமும் இருக்கலாம், அந்த மத அன்றைக்கி டேட்லையாட்டும் ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் பெயிண்ட் அடிக்கலாம். மெயின்டைன் பண்ணணும். மழை நேரத்தில் கண்டிப்பாக உங்களோட மழைநீருக்கு அந்த பைப் போட்டிருப்போம், அதெல்லாம் எப்படியும் அடைச்சிரும். ஏன்னா பறவை வந்து நிறையா செடி போடும், காற்றுல வரும். ஏன்னா நீங்கள் வந்து இந்த முகாம் வந்து தமிழ்நாட்டிலே தான் பீச் பக்கத்தில் இருக்குது. நான் மாநகர பக்கத்தில் இருக்கீங்க, பீச் பக்கத்தில் இருக்கீங்க, சுகாதாரமாக இருக்கலாம். குப்பையை குப்பையில் போடணும். எல்லா முகாமும் பார்த்தீங்கன்னா டன்னு 100 டன்னு கிட்ட குப்பையே கிடந்தது. முதல்ல அதை தான் க்ளீன் பண்ணி எடுத்தோம். அதனால் உங்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள், சுற்றி மரம் வைக்கணும், ஒரு சோலையாக. அதை எப்படி வந்து சமத்துவபுரம் தலைவர் கலைஞர்கள் கட்டினாரோ, உங்கள் முகாம் இன்னும் ஒரு 2 வருஷத்தில் சுற்றி சோலையாக இருக்குன்று கூறி எனக்கு வாய்ப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.